வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விநாயகப் பெருமான் செல்வ கணபதி பகவான் அருளால் மேசராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், வெற்றி, செல்வம் உண்டாக அந்த விநாயகப் பெருமான் அருள் புரியட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: மேசராசியில் இரண்டாம் வீட்டில் குரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது, சந்திரன் எட்டாம் இடத்தில். இன்று சந்திராஷ்டமம். பொறுமையாக அமைதியாக இருப்பது நல்லது. விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து எருக்க மாலை போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக சந்திராஷ்டமத்தின் வீரியம் குறையும். அடுத்து பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் புதன், சூரியன், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரியன், சனி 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 பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். விரயஸ்தானத்தில் ராகுவோடு சுக்கிரன். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று உள்ளார்கள். நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள், கேட்டை நட்சத்திரம், நவமி திதி, சந்திராஷ்டமம் மேசராசிக்கு. மேசராசி நேயர்கள் இன்னும் இன்னொரு மேசராசி நேயர்கள் நீங்கள் சந்திச்சிங்கன்னா அவங்கக்கிட்ட வாக்கு விவாதங்களை வச்சுக்காதீங்க. இல்லை, இந்த நாளில் உங்கள் இல்லத்தில் யாராக இருந்தாலும் அவர்களிடம் கருத்து வேற்றுமைகளை பற்றி பற்றி பேசுவது, விவாதங்கள் நடத்துவது, சில அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவது, அதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிறது கூட தவிர்ப்பது நல்லது. உடம்பு சரியில்லைன்னா அட்மிட் ஆகலாம். அறுவை சிகிச்சை அதெல்லாம் வந்து தவிர்ப்பது நல்லது. மேசராசி அப்படியே ஒரு கம்பீரமான ராசி. இந்திய அரசாங்கத்திலும் இந்திய இராணுவத்திலும் காவல்துறையிலும் அதிகமாக உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய எல்லா எல்லா துறையிலும் நீங்கள் எதில் எந்த துறையில் இருந்தாலும் அதில் உயர் அதிகாரிகளாக எல்லாத்தையும் ஒரு கம்பீரமாக நின்று அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. நிர்வாகத் திறமை அதிகம் உண்டு. ஒரு புறம் கம்பீரம், இன்னொரு புறம் அன்பு காட்டினால் குழந்தை போல் ரொம்ப இன்னசென்ட்டாக பழகுவீங்க. இதுதான் மேசராசியோட குணம். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது உங்களை சுற்றியுள்ள பூர்வ ஜென்ம கர்மாக்கள் கிரக தோஷங்கள் அல்லது மனித தோஷங்கள், கிரக தோஷங்களுக்கு கூட நம்ம வந்து நமக்கு பாவம் பாவம் சொல்லி போட்டு சொல்லி விட்டுட்டு போயிடும், புண்ணியம் பார்க்கும். ஆனால் மனித தோஷங்கள் தான் நமக்கு கெடுதலை செய்யும். அதனால் முருகப்பெருமானை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராது. ரத்தத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், பூமிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். நிலம் வீடு வழக்குகள் ஏதாவது இருந்தால் செவ்வாய்க்கு, நவகிரக செவ்வாய்க்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. வராக பெருமாள் மூர்த்திக்கு மூர்த்தி பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது, அரளி அர்ச்ச அரளிப்பூ அர்ச்சனை செய்வது நல்லது. ஏழரை சனி அடுத்த மாதம் இன்னும் ஒரே மாதம் தான் இருக்குது, ஒரே மாதம் தான் இருக்குது. என்ன நடக்கும், எப்படி நடக்கும் அப்படி நிறைய பேர் பயப்படுத்துகிறாங்க. ஏழரை சனி முப்பது வருஷம் கழித்து வருது, ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுமா, அப்படி இப்படின்னு விபத்து நடக்குமா, ஹெல்த் இஷ்யூ வருமா, இல்லை கடன் ஜாஸ்தி ஆகிடுமா அப்படிலாம் நிறைய பேர் வந்து ஒரு கவலையோடு அவர்களாகவே முடிவு செய்து கொள்வார்கள். எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஏழரை சனினாலே பயம் இருக்கும், எனக்கும் அந்த பயம் இருக்கும், பொதுவாக இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன காரணம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் சாலை ஓரத்தில் போனீங்கன்னா அந்த ரோட்டில் வயசான முதியோர்லேருந்து சின்ன வரைக்கும் குடும்பத்தை குடும்பம் இல்லாமல் ஏதோ மனைவிகிட்ட கோச்சிக்கிட்டு இல்லை கணவன்கிட்ட கோச்சிக்கிட்டு அல்லது அனாதையாக பல பேர்கள் இருப்பார்கள். டெய்லி அங்கே கொடுக்க அங்கே கிடைக்கக்கூடிய உணவு சாப்பிட்டு வாழ்கிறவங்க இருப்பாங்க, யாசகம் செய்கிறோம். அதுலேயும் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள், அதுலேயும் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. நீங்கள் பெரிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போனால் அங்கேயும் பல பேர் இருப்பாங்க. ஆனால் பல பேர்கள் கடனில், நிறைய பேர் கடனில் இருப்பாங்க. சில பேர்கள் நிஜமாகவே கோட்டீஸ்வரர்களாக இருப்பார்கள். ஹாஸ்பிட்டலில் போனாலும் அப்படி தான், உடம்பு சரியாமல் இருக்கவங்க இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் இருப்பாங்க, பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இருப்பாங்க. அதனால் ஒரு கேஸு வழக்கு நடக்குது, ஒரு ஹைகோர்ட்டில் போகிறோம், சுப்ரீம் கோர்ட்டில் போகிறோம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஏழரை சனி நடக்குதா? நான் அதை சொல்ல வரேன். எல்லாருக்கும் ஏழரை சனி நடக்க வர நடக்குதா? இல்லை. ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து கணக்கிட்டு அவளுக்கு என்ன தசை நடக்குது, என்ன அந்த தசாநாதனுக்கு வீடு கொடுத்த கிரகம் எது, அந்த கிரகம் எங்கு நீச்சம் பெற்றுள்ளதா, உச்சம் பெற்றுள்ளதா, அல்லது சுபகிரகங்கள் பார்வைப்பட்டுள்ளதா என்பதை கவனித்து அதற்குண்டான கிரக தெய்வ கிரக தெய்வங்களையும் அதிதேவ அதிதேவதையான அதற்குண்டான கடவுள்களையும் வழிபடு வழிபட்டால் பிரச்சனையே இருக்காது. அதாவது சில பேர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஏழரை சனியில் உங்கள் தேவைகள் அவர்களுக்கு இருந்தால் அவங்கள உங்களை கூடவே வச்சுப்பாங்க, உங்களை நம்பி கழுத்தாக இருப்பாங்க. அதே நீங்கள் தேவையில்லை, உங்கள் கையில் உங்கள் கையில் அவங்களுக்கு ஆக வேண்டிய அவசியம் இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஏழரை சனி என்னென்ன செய்யும், என்னென்ன நடக்கும், சனி பகவானோட குணங்கள் என்ன? சனி பகவான் மந்தகாரகன். பொதுவாக மெல்ல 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 நல்லதையும் செய்வார், கெட்டதையும் செய்வார். கெட்டது செய்யும் போது செய்யும் போது நம்முடைய கர்ம வினைகள் கழிகிறது, ஒவ்வொன்றாக மைனஸ் ஆயினே போயின்னு இருக்கும். அப்போது என்ன எப்படி செஞ்சால் இப்போ எதிர்காலத்துக்கு ஒரு திட்டம். இப்போ ஏழரை சனிக்கு ஒரு டூர் போகிறீங்க, ஏழரை சனிக்கு ஒரு பயணம். இங்கேருந்து நம்ம வந்து காஷ்மீருக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கு அமெரிக்கா, ரஷ்யாவோ போகிறோன்னா என்னென்னலாம் நமக்கு தேவையோ, எவ்வளோ பணம் தேவை, எப்படி அங்கே இருக்கணும், எல்லாத்தையும் ஒரு திட்டம் போட்டு ஒரு பட்ஜெட் போட்டு கணக்கு போட்டு நீங்கள் ஒரு வாழ்க்கை இது நடத்துவீங்க. அதே போல தான் இந்த ஏழரை சனிக்கு நீங்கள் தயாராகிடுங்க. நம்பி ஏமாறுவீங்க மேசராசிக்காரர்கள். பாதுகாப்பாக இருப்பது எப்படி? யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க வந்து தயவு செஞ்சு அந்த நீ ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் ஆன பணத்தை அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற நகைகள்லாம் விற்று யாருக்காவது கொடுத்தா சும்மா தானே இருக்குது இந்த பணம், இந்த பணம் பேங்க்கில் போட்டால் அறுபது ஐம்பது பைசா ரொம்ப கம்மி வட்டி வருது, ஒரு ரெண்டு பர்சன்ட் வட்டி வந்தால் நமக்கு வந்து நம்ம நல்லா இருக்கலாமே, அது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போச்சுன்னா ரெண்டு மடங்கு ஆகுமே, அப்படிலாம் தவறாக கணக்கு போட்டு யாருக்கா கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நிச்சயமாக ஏமாற்றப்படுவீர்கள். இது முதல். இன்னொன்று வந்து ஆரோக்கியம் மீது அதிகம் கவனம் தேவை. ஆரோக்கியம் மீது, உடல் ஆரோக்கியம் மீது அதிகம் கவனம் தேவை. அது சிறியவர்களாக இருந்தாலும் சரி, வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியம் மீது கவனம் தேவை. ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது, ஸ்ரீராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்ராய நமஸ்துதே. உங்களுக்கு என்னென்ன ராமர் ஸ்ரீராம ஜெயம் சொல்கிறீங்களோ அது சொல்லுங்கள். இந்த ஸ்ரீராம ஜெயம் சொன்னால் வாழ்க்கையில் கெட்டதே வராது. அந்த ஸ்ரீராமஜெயம் சொல்லும் பொழுது அனுமன் பகவான் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுவார். எந்த அதாவது மனித வாழ்க்கை எடுத்து மனித பிறவி எடுத்து வாழ்ந்தவர் ராமர் பகவான். அவர் வாழ்க்கையில் அவர் சந்தித்த, அதாவது பத்தில் குரு வரும் பொழுது வனவாசம் சென்றவர். தன்னுடைய மனைவி மனைவி குடும்பம், அரண்மனை எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போனவர். அதனால் அந்த ஸ்ரீ ராம பகவான், ஸ்ரீ ராம ஜெயம், ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்லோகங்களை சொல்லும் பொழுது ஏழரை சனியோட தோஷங்கள் வராது, குறையும். வேலை செய்யறதுல டார்ச்சர் பண்ணுவாங்க, கவனமாக இருந்துங்க. நல்லதே நடக்கும், இன்னும் நல்லதே நடக்கும். மேச நான் சொன்னதுக்கு எதுக்கு சொன்னேன்னா, உங்களுக்கு எல்லா இடத்துலையும் எல்லா ராசிக்காரர்களும் இருக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க, நல்லாவே இருக்காங்க. வீடு கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இடத்து ஒரு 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 பகுதி எடுத்தால் ஒரு நூறு வீடு கட்டுவாங்க ஒரு ஏரியாவில். அந்த நூறு வீடு கட்டுறவங்க இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் தான் இருப்பாங்க, பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதனால் ஏழரை சனி வந்தால் கெட்டது செய், கெட்டது மட்டும்தான் செய்யும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நல்லதையும் செய்யும். அதற்குண்டான முயற்சிகளை தொடருங்கள், வெற்றி பெறுவீர்கள். நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். மேசராசினிகளுக்கு கவலைப்பட தைரியம் தான் உங்களுக்கு முக்கியமாக வேணும். உங்களுக்கு தைரியத்துக்கு பஞ்சம் இல்லை. நீங்கள் அன்பு காட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அப்படியே ரொம்ப இலகி போய் அன்பு காமிச்சிருவீங்க. வேணான்னு ஒரு முடிவு பண்ணிட்டா யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அதுலேருந்து உங்களுடைய முடிவை மாற்றிக்க மாட்டீங்க. அதுதான் உங்களோட மைனஸ். கெட்டவங்களை நீங்கள் ஒதுக்கி வைக்கிறது பரவாயில்ல. சில பேர்கள் வந்து ஏதோ நமக்கு குடும்ப உரு உறவுகளில், குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி உறவில் நிச்சயம் ஒதுக்கி வைத்தால் வாழ்க்கை பாதித்துவிடும். நான் நிறைய பேர்களை பார்த்துருக்கேன். அது வேண்டாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. பணி செய்கிற இடத்துல உங்களுடைய மேலதிகாரிகள், சகல சக பணியாளர்கள், சக நண்பர்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க. கவனமாக இருங்க. குரு பகவான் மே மாதம் பெயர்ச்சி ஆகி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக ராகு ராகு வந்து அதே மே மாதத்தில் பெயர்ச்சி ஆகி பதினோராம் இடத்திற்கு வந்து விடுகிறார். ராகுவின் ராகு மீது குரு பார்வை. அப்போ ஏழரை சனி சனி பகவான் மீ சனி சனி பகவான் வீட்டின் மீதும் குரு பார்ப்பதால் சனி தோஷம் குறையும், நன்மைகளே நடக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். காதல் முறிந்த நிலையில் இருப்பவர்கள் மீண்டும் அந்த காதல் திருமணத்தில் முடியும். திருமண வாழ்க்கையிலும் சந்தோஷம் பொங்கும். வெளிநாடு ராகுவின் மீது குரு பார்ப்பதால் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் இதற்கு முன்பு செய்து அவைகள் எல்லாம் தோல்வி அடைந்திருந்தால் இப்பொழுது அந்த தோல்விகள் எல்லாம் விலகிச் சென்று வெற்றிக்கு வழிகாட்டும். நல்லது நடக்கும், நிறைய பணம் வரும். பிஸ்னஸ், வியாபாரம், தொழில், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ராகு மேலே குரு, ராகு என்னாலே பார்த்தீங்கன்னா அயல்நாட்டு கிரகம். அதாவது உழைப்பின் மூலம் பணம் வராமல் ஷேர் மார்க்கெட்டு அது மாதிரி வந்து ஒரு நூறுரூவா போட்டால் இரநூறுவா லாபம் வரும். காலைல காய்கறி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூவா போடுவாங்க, சாயந்தரம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிவிடுவாங்க. அதில் தண்டல் வாங்கியிருப்பாங்க, அது இது கொடுப்பாங்க. அப்போது இரட்டிப்பு லாபம் வரக்கூடியது அது வந்து ராகு தான். அதிக ஆசைகளை தூண்டி விடுபவர் ராகு. கவனமாக இருங்கள். கவனம், நான் சொன்ன பற்றியில் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இல்லை ஒரு நிலம் வீடு வாங்கும் பொழுது இந்த வீடு நிலம் லீகல் கரெக்டாக இருக்கா, ஏதாவது வில்லங்க இருக்கா, அதெல்லாம் போ அதெல்லாம் பார்த்து வாங்குங்க, நல்லது. அடுத்து வா வாகனங்களை வேகனம் வேகமாக ஓட்டாதீர்கள், விபத்துகளை தவிர்த்து விட விடலாம். அது ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது சனி தோஷம் குறையும்.
சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனமை தருளுவாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகத்தில் வாழ நின்னருள் தாத்தா. ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. சனீஸ்வர பகவானோட ஸ்லோகம் நிறைய இருக்கு. ஓம் காகத் வஜாய வித்மகே கட்கா ஆஸ்தாய தீமை தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம். இப்படி நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. உங்களுக்கு எது தெரியுதோ சொல்லுங்க. தெரியலன்னா ஓம் சனீஸ்வர பகவானே நின் திருவடி சரணம், என்னை காப்பாற்று. நேர்வழியில் நீங்கள் கரெக்டாக போங்க, நிறைய முயற்சி வரும். மாணவர்களுக்கு நீங்கள் வெற்றியை வெற்றி வெற்றி வந்து உறுதி செய்யக்கூடிய ஒரு தருணத்தை குரு பகவான் கொடுக்கிறார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இப்போது இருக்க சூழ்நிலையில் இன்றைய கிரக நிலையில் பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். அதாவது ஏழுக்குடிய சுக்கிரகன் க கலத்திரக்காரகன் உச்சம் பெற்று உள்ளார். தனகாரகன் உச்சம் பெற்று உள்ளார். விரயஸ்தானத்தில் உள்ள இருக்கிறார். சில பேர்கள் வீடு நிலம் வாங் வாங்க வாங்குற நிலையில் இருக்கவங்க, கட்டுற நிலையில் இருக்கவங்க, அது அதன் மூலமாக சுப விரயங்கள் நாலு மாதம் இருக்க போறார். மே மாதம் வரைக்கும் சுக்கிரன் இருக்க போறார். சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது பொதுவாக நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. கணவன் மனைவி மனைவிகளுக்கு கணவன் மனைவிக்கு உண்டா உள் அடங்கி உள்ள பிரச்சனைகள் விலகும். அதற்கு இப்போ இதுக்கு முன்னாடி கூப்பிட்டேன் வரல, போன மாதம் கூப்பிட்டேன் வரல, இப்போ கூப்பிடுங்க, இப்போ சமாதானம் பேசுங்க. சமாதானம் பேசும்போது நாலு பேரை கூட்டும் போகாதீங்க, கெடுத்து விட்டுருவாங்க. நீங்களே நேரில் போங்க. ஒரு ஆணாக இருந்தாலும், அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும், மனைவியை பார்க்க வேணும்னா மனைவியோட அப்பாவை பார்த்து, ஆமாம்மா நான் என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்கள் உங்கள் பொண்ணை பத்திரமா பார்த்துறேன், நான் ஏதாவது தப்பு செஞ்சால் உங்கள் புள்ள மாதிரி நினச்சி விட்டுருங்க. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் நமக்கு வாழ்க்கையை கொடுக்கும். நம்ம கோபமாக பேசினா, அவங்க கோபமாக பேசினா கூட அந்த இடத்துல இறங்கி போய் அங்கே எப்படின்னா, அப்போ என்னடா இது நம்ம புள்ள, நீங்கள் உங்கள் பையன் ஒரு தப்பு செஞ்சால் நீங்கள் மன்னிக்க மாட்டீங்களா அப்படி கேட்டால் அப்படி வரும். அதே போல் ஒரு கணவன் வேண்டாம் என்று மனைவி மனைவி விரட்டும் பொழுது அந்த மனைவி தன் கணவன் கணவனை சார்ந்த குடும்பத்திடம் வந்து அதே போல் கேட்கும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்சால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று உங்களால் சக்தி முடிஞ்சால் திருநள்ளாறு போங்க. அங்கே தான் சாமியா இங்கே தான் சாமியா நினைக்காதீங்க. அது அந்த நவகிரக ஸ்தலங்களில் சனீஸ்வர பகவானுக்கு உண்டான ஸ்தலம் திருநள்ளார். அதனால் அங்கே போயிட்டு சனீஸ்வர பகவான் ஒரு வாட்டி வணங்குங்க. அப்படி அங்கே உங்களுக்கு போக முடியலன்னா நீங்கள் இருக்கிற வீட்டு உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய சனி ஏதாவது ஒரு கோயிலில் நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானை வழிபடுங்க. நிச்சயம் சனி தோஷம் நீங்கும். கணவன் மனைவி எதிரிகள் பிரச்சனைகள், அரசாங்க ஃபைல்கள் எதுவும் மூவ் ஆகலை, அதுக்கெல்லாம் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. கண்டிப்பாக யார் யாரெல்லாம் அதுக்கு தடையாக இருந்து கையெழுத்து போடாமல் இருக்காங்களோ அவங்க பேரை சொல்லி அவங்க நல்லது செய்யணும், அவங்கள கையெழுத்து போட வைப்பான்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் செய்வார். உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் உண்மையாக இருந்தால் உஷாராக இருங்க, கவனமாக இருங்க, யார் பிரச்சனைக்கும் போகாதீங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல டாக்டரை பார்த்து மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு வாக்கிங் போங்க, யோகா போங்க, நல்லாயிருக்கும், நல்லதே நடக்கும். மேசராசி ரொம்ப அருமையான, அதாவது காலப்புருஷ தத்துவத்தின் முதன்மை பெற்ற ராசி. உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்திருக்கும், சில பேருக்கு கடன் நிறையா இருந்திருக்கும். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, சனி பகவானோட பார்வை மூணு ஏழு பத்து பார்வை, சனியோட பார்வை அந்த மூணாம் இடமாக கும்பராசியில் அமர்ந்து கொண்டு சனீஸ்வர பகவான், சனி பார்வை கூடவே கூடாது. அதுவும் செவ்வாய் செவ்வாய் வீடு மேசராசிக்கு ஆகவே ஆகாது. அப்போ மூன்றாம் பார்வையாக சனி உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் மாற அவர் விலகி பன்னிரெண்டாம் இடத்திற்கு விரயஸ்தானத்திற்கு செல்வது நல்லதே எடுத்துக்கோங்க. கவனமாக இருந்துங்க, பணத்தை எடுத்து மறைச்சி வச்சுங்க. பணம் நிறையா இருந்ததுன்னா, நகைகளாக இருந்ததுன்னா வீடு மேலே நிலம் மேலே வாங்கி போட்டுருங்க. அதுக்கு நீங்கள் கடன் வாங்க தேவையில்லாததுக்கு கடன் வாங்காதீங்க, கடன் வாங்காதீங்க, கடன் வாங்காதீங்க. மேசராசினியர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், நல்லதே நடக்கும். மேசராசினியர்களுக்கு அனைத்து செல்வங்களும் உண்டாகும். உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிர பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடும் மூலமாக உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் விலகி நல்லதே நடக்கும், செல்வம் கொட்டும், நல்லதே நடக்கும். யார் உங்களை விமர்சனம் செய்தாலும் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க, அதுதான் உங்களுக்கு பாதிப்பு உண்டாகும். அதை அதை எடுத்துக்காம உங்கள் வளர்ச்சி மேலே மட்டும் கவனம் செலுத்துங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வாழ்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய பேர் வந்து வைரமாச்சாரி. அதாவது வந்து என்னுடைய உண்மையான ஜாதக பேர் வந்து சண்முகம். உங்களை எல்லோருக்கும் உங்களோடு சேர்ந்து எனக்கும் என் குடும்பத்திற்கும் நன்மைகள் சனீஸ்வர பகவான் வழங்கட்டும். நன்றி, வணக்கம்.